EPDP-யின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சந்தித்தமையானது தற்போது வடக்கில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சந்தித்தமையானது கட்சியின் அடிமட்ட தொண்டனால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர்,
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam எப்பொழுது EPDP-யின் அலுவலகத்துக்குள் காலடி எடுத்து வைத்தாரோ அந்த நொடியிலிருந்து தமிழரசுக் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, அறம் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டார். எனவே பதில் தலைவர் பதவியிலிருந்தும் தமிழரசுக் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்தும் அவர் வெளியேறுவதே சாலச் சிறப்பாகும். அத்துடன் CVK Sivagnanam பின்னால் இருந்து இயங்குபவர்களும் கட்சியை விட்டு வெளியேற வேண்டும். அண்மையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் மற்றும் கருணா ஆகியோர் எங்களுடன் சேர்ந்து தமிழரசுக் கட்சி பயணிக்க வேண்டும் என்றனர். எனவே தற்போதைய சூழ்நிலையில் CVK Sivagnanam நாளை கூட கிழக்கு மாகாணத்துக்கு வந்து கருணா அம்மானையும் பிள்ளையானின் பிரசாந்தனையும் சந்தித்து கூட ஒன்றுபடக்கூடும். ஆகவே இனி வரும் காலங்களில் ஒட்டுக்குழு பற்றிய கதை, டக்ளஸ் கதை, பிள்ளையான் கதை பற்றி CVK சிவஞானமோ அவருடன் இருக்கும் தரப்புகளோ பேசக்கூடாது என்றார். இதேவேளை உள்ளூராட்சி சபைகள் தேர்தலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சில சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக தமிழ் தேசிய விரோத கட்சியான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை கோரியதற்கும் அது விடயம் சார்ந்து குறித்த கட்சியின் செயலாளரான டக்ளஸ் தேவானந்தாவை அவரது கட்சி அலுவலகத்தில் சந்தித்ததற்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் மீது அதியுச்ச கண்டனத்தையும் அதிருப்தியையும் பகிரங்கமாக பதிவு செய்வதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இதே நேரம் டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் தனது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுடன் பேசிய போதும் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை தான் முன்வைத்தோமே தவிர கொள்கைகள் சார்ந்து பேசவில்லை. அதே அடிப்படையில் தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கொள்கை சார்ந்து எதனையும் பேசவில்லை எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அத்தோடு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவரை ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று சந்தித்தது பற்றியும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இருப்பினும் நாமாக சந்திப்பை கோரும் பட்சத்தில் நாம் தான் அவர்களது இடத்துக்கு சென்று பேச வேண்டும் என்பது பதில் தலைவரின் நிலைப்பாடு. இதனையே அவர் கடந்த காலங்களிலும் பின்பற்றியிருக்கிறார். ஆகையினாலேயே அவர் டக்ளஸ் தேவானந்தாவை அவரது கட்சி தலைமையகமான ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று சந்தித்தார் என்றார்.